பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால், பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால், பொன்மயிரிற்கணம் போயின யாவும். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால், உண்மையிருக்கணம் போயின யாவும். எழு பசும் பொற்சுடர் எங்கணும் பரவி, எழு பசும் பொற்சுடர் எங்கணும் பரவி, எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி. எழு பசும் பொற்சுடர் எங்கணும் பரவி, எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி.
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு, தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கிங்கு உன் தொண்டற்பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கிங்கு உன் தொண்டற்பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். விழிதுயில்கின்றனை இன்னும் எம் தாயே, விழிதுயில்கின்றனை இன்னும் எம் தாயே, வியப்பெய்து காண் பள்ளி எழுந்தருளாயே, வியப்பெய்து காண் பள்ளி எழுந்தருளாயே.
ஒரு நாளிலே நாம் பல நூறு விடயங்களை கேட்கின்றோம், பார்க்கின்றோம், படிக்கின்றோம். இவற்றிலே நம்மை நாம் அறிந்து உணர்ந்து ஆனந்தமாக வாழ சிறிய தூண்டுதலாக அமையும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சிதான் இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து.
நின்னெழில் விழியருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ. நின்னெழில் விழியருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ. பொன்னனையாய் வெண்பனி முடிமய, பொன்னனையாய் வெண்பனி முடிமய, பொறுப்பின நீந்த பெருந்தவ பொருளே.
சிற்பி ஒருவன் சிலையை செதுக்கும் பொழுது கடைசியாக கிடைக்க வேண்டிய சிலையின் காட்சி அவனுக்கு முன்னரே தெரிந்திருக்க வேண்டும். அந்த பாறாங்கல்லிலே அவன் ஒரு அழகிய சிலையை காண்கின்றான். பின்னர் தேவையற்ற பகுதிகளை அகற்றி விடும் பொழுது அற்புதமான சிலை அங்கே காட்சியளிக்கின்றது. அதுபோன்று உண்மையான ஆசானும் துன்பத்திலே வேதனையிலே வாடும் மனிதனிலே ஆனந்த மழை பொழிவதற்கான சாத்தியத்தை காண்கின்றார். அங்கு அவர் ஒன்றையும் புதிதாக உருவாக்குவதில்லை. தேவையற்ற விஷயங்கள் அகலும் பொழுது தானாகவே வாழ்க்கை என்னும் மாணிக்கம் ஒளிவீசத் தொடங்குகின்றது. மாணிக்கம் போன்றது இந்த வாழ்க்கை. மண்ணில் எறிவதேன் அதை தூக்கி, இப்பொழுது கிடைத்தது எப்பொழுதும் கிடைக்காது, மீண்டும் கிடைக்காது இந்த உயிர் வாழ்க்கை என்று ஒரு ஞானி பாடிச் சென்றார். இதனுடைய பொருள் என்ன? நாம் நமது நாளாந்த வாழ்க்கையில் நடைபெறும் விஷயங்களை பார்க்கும் பொழுது நமது வாழ்க்கை பல தடவைகள் மாணிக்கம் போல தெரிவதில்லை. காலை மாலை வேலை வேலை என ஓடி வாகன நெரிசலிலே புகை மண்டலத்தின் நடுவிலே பயணம் செய்து மாலையிலே குற்றுயிராக வீடு வரும் பொழுது இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தால் கிடைத்தது போன்று தோன்றுவதற்கு வாய்ப்பே இல்லை. கடனும் நோயும் கஷ்டங்களும் வேதனைகளும் மீண்டும் மீண்டும் சுனாமி போல வந்து ஒருவனது வாழ்விலே அடிக்கும் பொழுது இந்த வாழ்வு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று ஒருவன் கூறுவதற்கு சந்தர்ப்பமே இல்லை. அவ்வாறெனின் இந்த உயிர் வாழ்க்கை மோட்சத்தின் கதவு என்று ஞானிகள் கூறியது பொய்யாக இருக்குமா? அல்லது அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது என்று ஔவையார் அனுபவித்து கூறியது கொஞ்சம் அதிகமாக இருக்குமோ? இந்த இரண்டு மாறுபட்ட முரண்பாடுகளின் புதிரை விடுவிக்கும் ஒரு முயற்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம் இறையீசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. எண்ணிலி பாவிகள் எம் இறையீசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே.
உணவு, நீர், தூக்கம் போன்ற அடிப்படை விஷயங்கள் கிடைக்கும் பொழுதுதான் உயிரினங்கள் திருப்தி அடைகின்றன. ஆனால் நாம் இந்த அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையும் பொழுதுதான் உண்மையிலே தேடத் தொடங்குகின்றோம். குடும்பம், வீடு, வேலை, பதவி உயர்வு என்று தேடி இறுதியில் இறந்து போகின்றோம். எல்லா இடங்களிலும் மும்முரமாக தேடுகின்றோம். யாராவது ஞானிகள், மகான்கள் கூறிய விஷயங்களை, எச்சரிக்கைகளை எடுத்துச் சொன்னாலும் அதை இருந்து கேட்கக்கூட நேரமில்லாமல் தேடுகின்றோம். அடுத்த பதவி உயர்விலே ஆனந்தம் கிடைத்துவிடும் என நம்புகின்றோம். ஆனாலும் பல பதவி உயர்வுகள் வந்து போய்விட்ட பின்னரும் ஆனந்தம் என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இப்பொழுது நமக்கு ஒரு தெரிவு உள்ளது. நாளாந்தம் நாம் செய்யும் விடயங்களை அதே போல தொடர்ந்து செய்து வித்தியாசமான விளைவு ஏற்படும் என நம்பிக்கொண்டிருக்கலாம். அல்லது நமது வாழ்விலே அந்த பரமானந்தத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியை போடலாம். ஆனால் அந்த தெரிவு செய்யும் பொறுப்பு எப்பொழுதும் நமது கையில் தான் இருக்கும்.
உடம்பு வரும் வகையறியீர், உயிர் வகையை அறியீர். உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். மடம்புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர் மனத்தை வசப்படுத்தீர் வசப்படுத்தும் வழித்துறை கற்றறியீர்.
இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பமடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர் ஏழை உலகீரே. நடம்புரி என் தனி தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே, புண்ணியம் சார்வீரே, புண்ணியம் சார்வீரே.
வெளிப்பொருட்களில் தங்கியிராத நம் உள்ளத்தில் உள்ள ஆனந்தத்தை பற்றி உலகெங்கும் உரையாற்றி வருகிறார் பிரேம் ராவட் அவர்கள். வாருங்கள், இப்பிரேம் ராவட் அவர்கள் கூறுவதை கேட்போம்.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் இது ஒரு சந்தர்ப்பம். அவர்கள் தமது வாழ்வை வெற்றியடைய செய்ய முடியும். இந்த உலகில் எத்தனையோ மக்கள் தமக்கு என்ன கிடைத்திருக்கின்றது, தம்மிடம் என்ன உள்ளது, படைத்தவர் எனக்கு என்ன தந்தான், என்ன தருகின்றான் என்று தெரியாமல் உள்ளார்கள். இந்த மூச்சின் பெறுமதி என்ன, இந்த வாழ்வின் பெறுமதி என்ன? அத்துடன் எல்லாவற்றிற்கும் மேலாக அறியாமை என்று ஒன்று இருக்குமாயின் இது எல்லாவற்றிலும் உன்னதமான அறிவாகும். விடயம் அறிவு, அறியாமை என்பது பற்றியது. அறிவு என்றால் என்ன? அறியாமை என்பது என்ன? இதற்கு புராணங்களில் என்ன கூறப்பட்டுள்ளது? எது மனிதனின் உள்ளே உள்ள பொருளுடன் தொடர்புள்ள அறிவுதான் அறிவு. மிகுதி எல்லாம் அறியாமை. இதனை எல்லோரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் விஞ்ஞானத்தையும் மக்கள் அறிவு என்கின்றார்கள். அதுவும் ஒருவித அறிவு. ஆனால் பாருங்கள், உங்களது கண்களால் பாருங்கள் என்ன நடைபெறுகிறது என்று. உலகம் எதனை அறிவு என்கிறதோ அது இருந்தும் கூட உலகத்தின் நிலை என்ன? மக்கள் கூறுவார்கள், விஞ்ஞானம் உள்ளது, அது உள்ளது, இது உள்ளது என்று. அதற்கான அறிவுள்ளது, இது நடைபெற வேண்டும், அது நடைபெற வேண்டும் என்பார்கள். நிலை என்ன? நிலை என்ன? கார் வாங்க மக்கள் செல்லும் பொழுது காரை பார்க்கிறார்கள், கதவை திறந்து பார்க்கிறார்கள், உள்ளே உட்கார்ந்து பார்க்கிறார்கள், ஓடியும் பார்க்கிறார்கள். யாராவது இது நல்ல கார், எல்லாம் சரியாக உள்ளதென்று கூறுகின்றார். ஆனால் கார் ஓடவில்லை. அப்பொழுது அவன் என்ன சொல்வான்? சரி, எப்படி உள்ளதோ சரிதான், ஆனால் ஓடவில்லையே என்பான். உலகின் நிலையும் அதே போலத்தான். உலகத்திற்கு நான் இதை செய்தேன், அதை செய்தேன், அதை உருவாக்கினேன் என்று எவ்வளவோ ஆணவம் உள்ளது. ஆனால் நிலை என்ன? மனிதன் திருப்தியாக உள்ளானா? அவனது வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கின்றதா அல்லது பயம் இருக்கின்றதா? இன்று உலகத்தில் மக்களின் மத்தியில் எவ்வளவோ பயம் உள்ளது. கேட்கவே தேவையில்லை. மகிழ்ச்சி முடிவடைந்து விட்டது, பயப்படுகின்றார்கள். இவைகள் எல்லாவற்றையும் ஏன் செய்தோம்? மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக செய்தோம். இங்கு என்ன தரப்பட்டுள்ளது? எல்லாமே தரப்பட்டுள்ளது. அவர் எல்லாவற்றையுமே தந்தார். ஆனால் மகிழ்ச்சி இல்லை. உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்ன? உண்மையான மகிழ்ச்சி மனிதனின் உள்ளத்திலே உள்ளது. உண்மையான மகிழ்ச்சி மனிதனின் உள்ளே உள்ளது.
அந்த இடத்தை சென்று அடைவதற்குரிய சாதனம் கிடைக்காதவரை, அதனை உணர்வதற்கான சாதனம் கிடைக்காதவரை அவனது வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படாது, அவனது வாழ்வில் ஆனந்தம் கிடைக்காது. அவன் என்ன செய்தாலும் பரவாயில்லை. நான் தெளிவான விடயத்தை கூறுகின்றேன். ஒரு புத்தகத்தில் படித்த விடயமல்ல, யாரோ ஒருவர் சொன்ன விடயமல்ல, தெளிவான விடயத்தை பற்றி பேசுகிறேன். மனிதனின் முன்னே உள்ள சுயமான விடயம் என்ன? இது எப்படியென்றால், 6 மனிதர்களுக்கு விடுதலை கிடைத்தது. விடுதலை கொண்டாடுவதற்காக அவர்கள் சென்றார்கள். அழகான இடத்தை சென்று அடைந்தார்கள். நன்றாக குடித்தார்கள். பின்னர் நாம் எல்லோரும் இருக்கிறோமா என எண்ணம் தோன்றியது. எனவே எல்லோரையும் எண்ணுவோம் என தீர்மானித்தார்கள். 1, 2, 3, 4, 5. முதலாவது மனிதன் கூறினான், ஒருவரை காணவில்லை என்று. அவன் தன்னை எண்ணவில்லை. 1, 2, 3, 4. மற்றவன் கூறினான், உனக்கு எண்ணவே தெரியாது, நான் எண்ணுகிறேன் என்று. அவனும் அவ்வாறே 1, 2, 3, 4, 5. அப்படி செய்து செய்து எல்லோருமே எண்ணினார்கள். ஒருவரை காணவில்லை. ஏனெனில் அவர்கள் தங்களை எண்ண மறந்துவிட்டார்கள். இந்த உலகத்தில் நடைபெறுவதெல்லாம் இது போன்றுதான். மனிதன் தன்னைத்தானே மறந்துவிட்டான். மற்றவர்களை அறிந்திருக்கிறான், மற்ற எல்லோரையும் எண்ணுகிறான். மிகுதி எல்லா விடயங்களும் நடக்கின்றன, ஆனால் தன்னை மறந்துவிட்டான். தன்னை கணக்கில் எடுப்பதற்கு மறந்துவிட்டான். அப்பொழுது ஒருவன் குறையத்தான் போகின்றான். அதன் பின்னர் என்ன நடைபெற்றது? எல்லோரும் புறப்பட்டார்கள் அவனை தேடுவதற்கு. அந்த ஆறாவது மனிதனை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் எங்கே? அவன் எங்கே தொலைந்து விட்டான்? என்ன தீர்மானம் செய்தார்கள்? நீ அங்கே செல், நீ இங்கே செல், நீ இங்கே செல் என்றார்கள். கபீர்தாசம் இதையே கூறுகின்றார். நான் அவரை எங்கே தேடுவேன்? உள்ளே உள்ளது, ஆனால் தெரியவில்லை. கண்ணில் பார்வை மறக்கும் நோய் உள்ளது என்று துளசிதாசும் இதையே கூறுகின்றார். மானின் வயிற்றிலே கஸ்தூரி உள்ளது, மான் காடு முழுவதும் அலைகின்றது. அதுபோலவே ஒவ்வொரு உள்ளத்திலும் கடவுள் உள்ளார். ஆனால் உலகம் இதனை அறியவில்லை. இதுதான் உலகம். இந்த உலகம் தேடுவதற்கு செல்கிறது, ஆனால் எதனை தேடுகின்றோம் என அதற்கு தெரியாது. தேடி தேடி அந்த 6 மனிதர்களின் நிலைதான் ஏற்படும். எப்பொழுது அந்த ஆறாவது மனிதன் கிடைப்பான்? அந்த ஆறாவது மனிதன் முதலிலேயே தொலையவில்லை, ஆனால் கணக்கில் எடுக்க மறந்து விட்டார்கள். தேடும் அந்த ஆறாவது மனிதன் அங்கேதான் இருந்தான். எங்கே கிடைப்பான்?
வாழ்க்கை முழுவதும் தேடிக்கொண்டே இருப்பார்கள். எது தொலையவில்லையோ, எல்லோருடைய உள்ளத்திலும் உள்ளது, உண்மையாக உள்ளது. அவர் தீர்மானித்தார், மனிதனுக்கு எண்ணெய் தேவைப்படும் என்று. இந்த வாழ்க்கை கடலிலே மனிதனுக்கு எண்ணெய் தேவைப்படும். நான் அவ்வாறான இடத்தில் இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கு எனது தேவை ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் அங்கிருக்க வேண்டும். இரவோ பகலோ மனிதன் உயிரோடு இருக்கும் வரை என்னில் இருந்து விலகி இருக்கக்கூடாது. அந்த இடம் எங்கே உள்ளது? மனிதனின் உள்ளே உள்ளது. அவன் சிறைக்கு சென்றாலும் சரி, சிறையிலிருந்து வெளியே வந்தாலும் சரி, விமானத்தில் பிறந்தாலும் சரி, பாதாள உலகத்திற்கு சென்றாலும் சரி, நதியில் சென்றாலும் சரி, சமுத்திரத்தில் சென்றாலும் சரி, இரவோ பகலோ எங்கு சென்றாலும் அவனுடன் அந்த சக்தி சென்று கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதை கணக்கில் எடுக்கவில்லை. இன்று வரை அதனை தேடவில்லை, அதனை புரிந்து கொள்ளவில்லை. மிகுதி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டான், அதனை புரிந்து கொள்ளவில்லை. அதனை புரிந்து கொள்ளாத பொழுது தன்னை தானே புரிந்து கொள்ள முடியாது. தன்னை தானே புரிந்து கொள்ளாத பொழுது ஒருவரையுமே புரிந்து கொள்ள முடியாது.
கோவில் முழுதும் கண்டேன் நான், கோவில் முழுதும் கண்டேன், கோவில் முழுதும் கண்டேன் நான், கோவில் முழுதும் கண்டேன். உயர் கோபுரம் ஏறி கண்டேன் தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலேனே. தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலேனே. கோயில் முழுதும் கண்டேன் கண்டேன் கண்டேன். தெப்பக்குளம் கண்டேன் நான், தெப்பக்குளம் கண்டேன், தெப்பக்குளம் கண்டேன் நான், தெப்பக்குளம் கண்டேன். சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், தேரோடும் வீதி கண்டேன். எய்ப்பில் வைப்போம் அவனை தோழி, எய்ப்பில் வைப்போம் அவனை தோழி தோழி ஏழையான் கண்டிலனே.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கண்டேன் கண்டேன் கண்டேன்.